எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து விசித்ராவுடைய ஃபேன்ஸ் மீட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த டேட்டு என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மாயாவுடைய கும்பல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் மேனன் வந்து புகழ்ந்துட்டார் எங்களை ஆ ஹூ அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறையா போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதில் அவர் எப்போ புகழ்ந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அது கூட தெரியாமல் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசி போட்டேன் நேற்று வீடியோவில். ஸோ அதை பற்றி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு, கௌதம் மேனன் அதை கேட்டு ஒரு ஷாக்கும் வந்து ஆயிருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனா வழக்கம் போகிற வேறு லெவல் செலிப்ரேஷன் நேற்று பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்டேருந்து சில அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. அதாவது ஃபேன்ஸ் மீட்டு, முதல் படம் என்ன என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பிரதீப்போடைய மூவி ஒரு செம ட்விஸ்ட்டுங்க. அது என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ட்விஸ்ட்டுனா ட்ராப்டா இல்லை வந்து திருப்பி எதாவது ஆரம்பிக்க போகிறாங்களா இல்லை என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதில்ல, அதே மாதிரி எனக்கும் தோணுச்சு. ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன். அடுத்து ரவீனாவுடைய இன்டர்வியூவில் வந்து பப்ளு பிருத்திவிராஜ் அவர்களோட சேர்ந்து ஒரு காம்போ வந்து பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Bigg Boss 6 title winner Azeem அவர்களுடைய new look back to form அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல், அதையும் பார்ப்போம். அடுத்து ஆரியுடைய ப்ராஜெக்ட், இப்போ புதுசாக லக்ஷ்மி மேனன் கூட வந்து ஒரு படம் பண்ணியிருந்தார்ல, அதை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கவின் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் சூப்பராக ஒரு லைனப் வந்து இருக்குது, அதை பற்றியும் பேச போகிறோம். இன்னொன்று ஒரு சரியான அப்டேட் என்னென்னா, கவின் அவருடைய ஃப்ரெண்டு உதவி இயக்குனர் ஒருத்தர் இருக்கார், அவங்களுக்கு ஒரு படம் வந்து பண்ண போகிறாரு டைரக்ஷனில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த உதவி இயக்குனர் பிரதீப்போ அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வருண் அவர்களுடைய ஜோஷ்வா அந்த படத்தோட ரிலீஸ் டேட், அது Bigg Boss season 5 contestant அவர். ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் அமீர் பாவனிக்கு செய்த ஒரு விஷயம், அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ மொத்தம் வந்து இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ ஒன்று ஒன்றா கவர் பண்ணிடலாமா? ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா விச்சுமாவுடைய ஃபேன்ஸ் மீட்டுங்க. அது எப்போ நடக்குது அப்படின்னா பிப்ரவரி 29ஆம் தேதி இந்த வாரம் வியாழக்கிழமை 4 மணிக்கு பிஹைண்ட் வுட்ஸ் ஆஃபீஸில். நம்ம அசீம் வந்து சீசன் 6ல் நம்ம மீட் பண்ணோம் தெரியுமா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதே இடம் நினைக்கிறேன், வெளாச்சேரின்னு நினைக்கிறேன். அது என்ன வேளச்சேரின்னு சொல்ல வேண்டியதானே, அதில் ஸ்ட்ரைலாக சொல்லணும் அப்படி தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங். ஸோ முன்னாடியே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு நம்பர் கொடுத்துருப்பானுங்க பிஹைண்ட் வுட்ஸில், அதை நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எப்போன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்துடுவாங்க. ஸோ அதில் வந்து நிறைய கான்ட்ரவர்சி கொஸ்டின் இருக்குது, நிறையா தக் லைஃப் வந்து நம்ம விசித்ரா பண்ணுவாங்க, நமக்கு ஒரு கண்டென்ட் பா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து இந்த கௌதமுடைய ரீல்ஸ் வந்து போட்டுட்டு மாயா வந்து ஒரு பயங்கரமாக கெத்து காட்டியிருந்தாங்க. ஏய் பாத்தியாடா கௌதம் மேனன்றா, லோகேஷ் கனகராஜ்ரா அப்படின்ற மாதிரிலாம் அதை வந்து நிறையா ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பார்த்தியா நாங்களாம் எவ்வளோ பெரிய ஆள் பார்த்தியா ஓ ஓ அப்படின்ட்டாங்க. அடுத்து அர்ச்சனா ஃபேன் சும்மா விடுவாங்களா? சும்மா நோண்டிகிட்டே இருந்தா ஐயோ எப்போயா அது பார்த்தா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ரீல்ஸ் வந்து பழைய ரீல்ஸு 2020 பேசுனதுங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகி போச்சு. அதாவது மாயா வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தாங்கல்ல, அப்படி பயங்கரமான ஒரு ஸ்டண்ட்டு, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, வேறு லெவல். அந்த இதுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து சொல்லியிருந்தார் ஆக்ஷன் ஹீரோயின் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு விஷயத்த இப்போ வந்து இது போட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பிக் பாஸ்லாம் அவர் பார்த்துருப்பார்ல, ஸோ பார்த்துட்டு மாயாவுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தாருன்னா யார் மாயா, எங்கள் வீட்டு ஆயாவா அப்படின்ற மாதிரி கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து யாராவது வந்து அவங்கள கேட்டாங்க அப்படின்னா மேபி இப்போ வந்து டைம் லைனில் ஏதாவது ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போயே கடுப்பில் இருக்கார் கௌதம் மேனன். இன்றைக்கி கூட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் ஆக்சுவலாக, அதில் கூட கேள்வி எழுப்பியிருந்தாங்க, என்ன சார் அந்த மாதிரி நிறையா ஹாலிவுட் இதுலேருந்து உங்கள் இதுலேருந்து பண்ணியிருக்காங்களாமே அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க உங்களுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே. அட போங்க, எனக்கு இந்த ஒரு வருஷம் வந்து பயங்கர கடுப்பான ஒரு போர்ஷன், யாரை பற்றியும் கேள்வி எழுப்பாதீங்க அப்படின்ற மாதிரி அடிச்சு நொறுக்கிட்டாரு. நல்லா வேறு பேரை சொல்லி கேட்கல, சரியா? கேட்டிருந்தா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் அந்தளவுக்கு கோவத்தில் இருந்திருக்காரு மனுஷன் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து இப்போ இருக்கிற ஏதாவது ஒரு இதை வச்சு ஷேர் பண்ணுமா, பழைய வீடியோ ஷேர் பண்ணாதமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ அர்ச்சனாக்கு தான் வீடியோ வந்துச்சு, அது கீழே கமெண்ட் பார்த்தீங்களா, ஒரு 10 பேர் போட்டிருப்போம் அர்ச்சனா ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயாவோட சொம்புகள். அதே மாதிரி அந்த சைடு நீங்கள் மாயா இதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த 10 பேர் கமெண்ட் பாசிட்டிவாக இருக்கும், மிச்சம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய விழுதுகள். ஸோ நீங்கள் இதுலேருந்தே கன்சிடர் பண்ணிக்கலாம், 10 பேர் தான் சரியா. அந்த 10 பேருக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சபதம் எடுத்து நிக்சனும் சரி, பூர்ணிமாவும் சரி, மாயாவும் சரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கு நம்ம வந்து ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இந்த 10 பேர் நாளைக்கு வந்து 1000 பேராக கூட மாற்றலாம், அது அவங்களுடைய கையில் தான் இருக்கிறது. நம்ம திருப்பி திருப்பி அதை பேச விரும்பலை. ஸோ நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, இது எத்தனை சூடு பட்டாலும் இது திருந்தலை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாதுங்க, அவங்கவுங்களோட தலையெழுத்து தான். சரியா? ஸோ அதனால் அர்ச்சனாவுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸு இந்த மாதிரி இன்னும் வந்து பாட்ஸ் வச்சுருக்காங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெற்றி நியாயமானது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு இருந்தீங்கன்னா உருட்டிகிட்டே இருங்க. அவங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 2-3 பேர் தான் நெகட்டிவ், மிச்சம் எல்லாமே அர்ச்சனா சூப்பர் மாஸ் வேறு லெவல், உங்களுடைய ப்ராஜெக்ட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஃபேன்ஸ் மீட் எப்போ சொல்லுங்கள் அர்ச்சனா, கொண்டு வந்துடலாம், கலக்கிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் மீட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முதல் வாரம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதை பற்றி நான் அப்டேட் நான் கிடைச்சோன்னே சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முதல் படம் அர்ச்சனாக்கு அஸ் அ ஹீரோயின் லீடு, அதுவும் வந்து ப்ரூவிங். ஸோ பிசி ஸ்ரீராமுடைய அசிஸ்டன்ட் கேமராமேனில் அவர் வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்களாம், ஒரு லேடி டைரக்டர் போல். ஸோ சீக்கிரம் சொல்லுங்கப்பா அப்டேட்டை, மக்கள்லாம் ரொம்ப ஏங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ யார் அப்படிங்கிறது தெரில, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்து பிரதீப் உடைய மூவியில் ஒரு புது ட்விஸ்ட்டுங்க. அருவி படம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அருவி படம் எடுத்த டேரக்டர். ஸோ பிரதீப் வச்சு எடுக்கிறாங்க, கவின் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறாங்க. அது ஒரு ப்ராசஸ் அது போயிட்டுருக்கான். இப்போ வந்து கமிட் ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நியூ டேரக்டரான் பிரதீப்புக்கு.
தேனாண்டாள் ஃபிலிம்ஸில் நம்ம விசாரித்தோம். ஸோ அது வந்து அருவி டேரக்டர் கிடையாது, நியூ டேரக்டர் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க போல தெரியுது. பிரதீப் வந்து கொஞ்சம் லீடாக தான் பண்ணுறாராம். ஸோ அது கவின் இருக்காரா அப்படிங்கிறது தெரியல அதை பற்றி. ஸோ இதனால் அது புது ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் நல்ல ட்விஸ்ட் தான் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து ரவீனா டாஹா அண்ட் பப்ளு. ஸோ பப்ளு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் இருக்கார்ல, அவர் தான் பப்ளு பிருத்திவிராஜ். ஸோ அவர் பிக் பாஸ் இந்த கண்டஸ்டண்ட்டாக போக வேண்டியது. அவர் சொல்லிட்டார், ஏய் விஜய் டிவி என்னை வச்சு எடுத்ததெல்லாம் போதும்டா கண்டென்ட்டு, நான் இனிமேல் உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எங்கேயோ ஷூட்டிங்கில் இருந்தார் போல். நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ தெரியும் அவருடைய மவுஸ் வந்து அனிமல் படம் நடிச்சதுலேருந்து வேறு லெவலில் கிருட்டு கிருட்டுன்னு போயிட்டாருங்க. பிக் பாஸ் எதுக்குடா பிக் பாஸு, நாங்களும் எப்பயோ புகழ்ந்துட்டோம்டா, புகழில் இருக்கோம்டா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செலிப்ரேஷன்ஸ் மோடு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அவரும் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இந்த கோயில் திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா டங்கு டங்குன்னு ஆடிட்டு இருப்பாங்க, அந்த குரூப்பில் இருக்கும்போதே ரவீனாவை தெரியும், அவ்வளோ க்யூட் கேர்ள். அவருடைய இப்போ இருக்க வளர்ச்சி அப்படிங்கிறது எனக்கு பிரமிக்க வைக்குது. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் டேலண்ட்டாக விளையாடுறது, ஆடுறது, பாடுறது இதெல்லாம் வந்து செமையாக இருக்குது. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் தட்டி விட்டு போமா, எனக்கு வராத நெகட்டிவ் கமெண்ட்ஸா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் வந்து இவளுக்கு அப்பா மாதிரி தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவருடைய வளர்ச்சியை பார்த்து அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு அவங்களுக்கு சில ஆறுதல் சொல்லிட்டு கண்டிப்பாக ஃப்ளைட்டு பிடிச்சி அவளுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ரவீனாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் கொடுத்துருக்காரு, கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். டே இன்னும் ரவீனா முடியலையா அப்படின்றீங்களா? ஆமாங்க, எஸ்எஸ் மியூசிக்கில் பாட்டு பார்த்தா 10 10 10 10 பாட்டாக எடுத்துருவாங்க போல தெரியுது, 10 10 நிமிஷமாக. டே என்னடா இவ்வளோவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. விட்டா ஏக்கர் கொண்டு கேட்பான் போலயே அப்படின்ற மாதிரி வரிசையாக வந்து கொடுத்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் வேறு தான் இருக்கான்ட்டு. ஸோ எஸ்எஸ் மியூசிக்லேயும் அர்ச்சனாக்கு ஒன்று பண்ணுறாங்கிறத கேள்விப்படுறேன், பட் அது உண்மையா அப்படிங்கிறது தெரியல. அடுத்து அசீம் நியூ லுக் வேறு லெவலில் இருக்குது. ஒரு படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடி வளர்த்தாரு. அந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும், இப்போ ஆரம்பிக்கும், அப்போ ஆரம்பிக்கும்ன்ற மாதிரியே போய் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ராப் ஆகிடுச்சா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. மனுஷன் ஒரு மாதிரி ஆகிட்டார். ஆள் வந்து மண்டை கிண்டெல்லாம் ஒரு மாதிரி வந்து கீரி பிள்ளை தலையில் படுத்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அந்த லுக்கை அப்படியே மாற்றி பிக் பாஸ் நம்ம பார்த்தோம்ல, சும்மா வேறு லெவல் கரேஜியஸ், ஒரு பயங்கரமான ஒரு கோக்கில் ஒரு இளைஞனாக வந்து அவரை பார்த்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அட்மையர் பண்ணியிருந்தோம். அவர் இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளினிக் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தார். ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்திருந்தார். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தார். பிக் பாஸ் நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி ஒரு லுக்கு, செம்ம அட்டையரில் பயங்கரமாக இருக்கார். So mass Azeem is back அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல ப்ராஜெக்ட் வந்து இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவருடைய அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆரி அவர்களுடைய ப்ராஜெக்ட் லக்ஷ்மி மேனன் கூட ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருச்சான். முதல் ஷெட்யூல் போயிட்டு வந்துட்டாங்க போல தெரியுது. சரியா, அது வந்து குயிக்கி 30-40 நாள் பட்டு பட்டு பட்டுன்னு முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஸோ சீக்கிரம் ரிலீஸ் ஆகும். ஏன்னா சேரனுடைய ஜேர்னி அந்த படம் வெப் சீரிஸ் நல்ல ஒரு ரீச் ஆனதுனால ஆரிக்கு அடுத்த ஒரு லைம் லைட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். தளபதி வேற ஓய்வு எடுத்ததுனால அடுத்த தளபதி நம்ம ஆயிரலாம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் அந்த போட்டியில் இருக்காங்க. அதில் ஆரியும் ஒருவர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
உண்மையாக நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படின்னு அவர் ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த படம் வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்கலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கவின், அடுத்த படம் ஸ்டார். ஸோ கோடிக்கணக்கில் என்ன சொல்கிறது, சம்பளம் ஏறிடுச்சு. அடுத்து தான் வந்து ட்விஸ்ட்டுங்க. ஸ்டாருக்கு அடுத்து அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் உடைய கதை, அப்படி இல்லைன்னா வெற்றிமாறனுடைய ப்ரொடக்ஷனில் கவின் வந்து சைன் பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு பிரேக்கிங்கான நியூஸ் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், வேறு லெவல் பயங்கரம். அடுத்து கவினுடைய நண்பர், அதாவது நெல்சனுடைய உதவி இயக்குனராக இருந்த ஒரு பையனுக்கு கவின் வந்து வாய்ப்பு தராராம் அவருடைய அடுத்த படத்துக்கு, அதாவது வெற்றிமாறன் படம் முடிஞ்ச உடனே. ஸோ அது வந்து பிரதீப்பாக இருக்குமோ, கவினை பிரதீப் இயக்குகிறாரா அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம போக போக தான் தெரியும். ஏன்னா அதை வந்து ரொம்ப பயங்கர ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் வந்து பிடிச்சிட்டேன், இந்த மாதிரி உதவி இயக்குனர் இருந்திருக்காருங்கிறப்ப அவரும் இருந்திருக்காரு பிரதீப்பும். ஸோ மேபி இருக்குமோ, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஜோஷ்வா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருண், நம்ம பிக் பாஸ் சீசன் 5 கண்டஸ்டன்ட் நடிச்சிருக்காரு, கௌதம் மேனன் படம். ஸோ நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் அவருக்கு அடுத்த லைஃப் மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பிரியங்காவுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப பாராட்டு தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பாவனி அமீரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சு பார்த்து நீங்கள் வீடே அரேஞ்ச் பண்ணி விட்டு ரூமே போட்டு கொடுத்துட்டீங்களே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக அவங்கள பாராட்டிலாம் கமெண்ட்ஸ் வருது. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக அவங்க தங்கிட்டு இருக்காங்க போல 2-3 நாள். ஸோ அதை வச்சு அவங்க வந்து போட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் கண்டிப்பாக வரேன் கைஸ். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும் குட் பை.